வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவிடம் அனுரகுமார மன்னிப்பு கேட்க வேண்டும். நுகேகொடை பேரணியில் கூச்சலிட்ட கம்மன்பில. இலங்கையில் பாதுகாப்பு அபாயம், அவுஸ்திரேலிய அரசாங்கம் கடும் எச்சரிக்கை. இடருக்குள்ளான பகுதி மாணவர்களுக்கு படகு சேவை ஏற்பாடு. தொடரும் கடும் மழை, வெள்ளப்பெருக்கு, மண்சரிவு அபாய எச்சரிக்கை. வான் கதவுகளும் திறப்பு. கடையின் மீது பாரிய கல்லுடன் மண்மேடு சரிந்து விழுந்தது. சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் தீவிரம். வழக்கை இழுத்தடிப்பு செய்யும் பசில், விமான டிக்கெட்டுகளால் அம்பலத்திற்கு வந்த உண்மைகள். நாகர்கோவிலில் இடைநடுவில் பழுதடைந்த அரச பேருந்து, பரீட்சை எழுதும் மாணவர்கள் அவதி. கடற்றொழில் சமூகத்திற்கான புதிய ஓய்வூதிய திட்டம் இன்று முதல் அமுல். மேலும் இருநூறு மருந்துகளுக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிப்பதற்கு நடவடிக்கை. முச்சக்கர வண்டிக்குள் காயங்களுடன் சடலம் மீட்பு, கொழும்பில் சம்பவம்.
பதினான்கு மாதங்களாக நீங்கள் கூறிய பொய்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வணங்கி மன்னிப்பு கேட்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என பிவிதுரு உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளையும் விரைவில் ஒரே மேடையில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நுகேகொடையில் நேற்று நடைபெற்ற அனுர அரசுக்கு எதிரான பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் உரையாற்றுகையில், தங்காலையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது நுகேகொடை பேரணி போதைப்பொருள் வியாபாரிகளை பாதுகாக்கவே நடத்தப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறினார். இது என்ன முட்டாள்தனம்? நுகேகொடை பேரணியில் யாராவது போதைப் பொருட்களுக்கு ஆதரவாக பேசினார்களா? இந்த அரசு பயந்துவிட்டது. ஒவ்வொரு கூட்டத்திலும் எதிர்க்கட்சிகளை போதைப் பொருள் ஆதரவாளர்கள் என்று அரசு குற்றம் சாட்டுகிறது. இப்போது மக்கள் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கவனம் செலுத்துவதில்லை. ஜனாதிபதி கூறிய பொய்களை மக்கள் நன்கு அறிவார்கள். அதனால் தான் மக்கள் இப்போது இந்த அரசுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். ஜனாதிபதி கூறிய பொய்கள் நிறையவே உள்ளன. அவர் பதினான்கு மாதங்களாக பொய்களை மட்டுமே கூறி வருகிறார். நான் அவருக்கு இன்னும் பதினான்கு மாத கால அவகாசம் தருகிறேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை வணங்கி பதினான்கு மாதங்களாக நீங்கள் கூறிய இந்த பொய்களுக்கு மன்னிப்பு கேட்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்டுக்கொள்கிறோம். ஜனாதிபதி கூறிய இந்த பொய்களுக்கு நாட்டு மக்களிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்றார்.
இலங்கைக்கு செல்லும் மற்றும் இலங்கையில் தங்கியுள்ள ஆஸ்திரேலியர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனையில் பொதுமக்களின் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு அபாயங்கள் காரணமாக அவுஸ்திரேலியர்கள் இலங்கையில் அதிக அளவு எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அவுஸ்திரேலிய அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகிறது. அத்துடன் ஆர்ப்பாட்டக்காரர்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தவிர்க்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனையை பின்பற்றுமாறும் அவுஸ்திரேலியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பாலியல் ரீதியான துஷ்பிரயோகங்கள், துன்புறுத்தல் மற்றும் கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் நிகழலாம் என்றும் அவுஸ்திரேலிய அரசாங்கம் பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளமையால் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ள உயர்தர பரீட்சை மாணவர்களை பரீட்சை நிலையங்களுக்கு அழைத்து செல்ல தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது.
பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage இதனை தெரிவித்தார். இவ்விரு மாவட்டங்களிலும் சில பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளமையினால் போக்குவரத்து சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதற்கமைய இம்முறை கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்கு வசதியாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் படகுகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
கிங் மற்றும் நெல்வளா நதி படுக்கைகளின் மேல் மற்றும் மத்திய நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் கடுமழை காரணமாக சிறிய அளவிலான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது.
அதன்படி கிங்கங்கையின் நெலுவ, தவலம, நாகொட, நியாகம, வெலிவிட்டிய, திவுதுர, எல்பிட்டிய மற்றும் அக்மீமன ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களும் நில்வலா கங்கையில் பஸ்கொட, கொட்டபொல, பிட்டபெத்தர, அக்குரச, அத்துரலிய, மாலிம்பட, கம்புருவிட்டிய மற்றும் திககொட ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களும் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதேவேளை நீர்மட்டம் அதிகரிப்பு காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகளும் அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் நாட்களில் நாட்டின் மழை நிலைமை மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை தொடர் மழை காரணமாக ஒன்பது மாவட்டங்களுக்கு ஏற்கனவே விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கைகளை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் நீடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கண்டி கொழும்பு பிரதான வீதியில் பகல கடுகண்ணாவு பகுதியில் இன்று காலை ஒரு விற்பனை நிலையம் மீது பாரிய கல்லுடன் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது.
இந்த அனர்த்தத்தில் அந்த விற்பனை நிலையத்தில் இருந்த ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு மாவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சில நபர்கள் இந்த இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களை மீட்கும் நடவடிக்கையை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தற்போது ஆரம்பித்துள்ளது. இந்த அனர்த்தம் காரணமாக கண்டி கொழும்பு பிரதான வீதியின் பகல கடுகனாவ பகுதியில் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கனேதென்ன பிரதேசத்தில் மலையில் இருந்து பாறைகள் வீழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தற்போது நிலவும் ஆபத்தான சூழலை கருத்தில் கொண்டு இவ்வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு, இயன்றவரை மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நேற்று இலங்கைக்கு வருகை தர விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்திருந்த போதும் அவை ரத்து செய்யப்பட்டதாக மாத்தறை நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
மாத்தறையில் முறைகேடான பணத்தை பயன்படுத்தி காணி கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தகவல்கள் தெரிய வந்துள்ளன. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவை தவிர அவரது மனைவியின் சகோதரி அயூமா கலபத்தி, அவரது கணவர் திஸ்ஸா கலபத்தி மற்றும் முதிதா ஜெயக்கொடி ஆகியோர் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பசில் ராஜபக்ஷ மற்றும் அயூமா கலபத்தி நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. மேலும் அவர்களின் பிணைத்தாரர்கள் மட்டுமே அவர்கள் சார்பாக ஆஜராகியுள்ளனர். பசில் ராஜபக்ஷ சார்பாக ஆஜரான ஜனாதிபதி வழக்கறிஞர் அனில் சில்வா தனது கட்சிக்காரரின் மருத்துவ நிலையை உறுதிப்படுத்தும் பல மருத்துவ அறிக்கைகள் அடங்கிய ஆவணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். அறிக்கைகளை ஆய்வு செய்த பின்னர் சட்டமா அதிபர் சார்பாக ஆஜரான துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம சந்தேக நபரின் மருத்துவ நிலைமைகள் தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளில் சில முரண்பாடுகள் இருப்பதாக நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். இந்த வழக்கின் மூன்றாவது சந்தேக நபரான பசில் ராஜபக்ஷ கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகினார். அதாவது இந்த சந்தேக நபர் ஒரு வருடத்திற்கு மேலாக இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. முன்னைய விசாரணையில் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். அன்றைய விசாரணையின் போது மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் சந்தேக நபர் திடீரென நாற்காலியில் இருந்து விழுந்த விபத்தில் தலை மற்றும் கழுத்தில் நரம்பு காயமடைந்துள்ளதாக நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். அன்று சமர்ப்பிக்கப்பட்ட எக்ஸ்ரே அறிக்கையின்படி சந்தேக நபருக்கு எலும்பு முறிவு இல்லை என்பது தெளிவாகிறது. அன்று மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜராவார் என்று நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். எனினும் நேற்று அதே மருத்துவரின் கையொப்பத்தின் கீழ் சந்தேக நபர் இடது பக்கத்தில் உணர்வின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மருத்துவ அறிக்கைகள் ஒரே மருத்துவரால் வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த மருத்துவ அறிக்கைகளின் லெட்டர் ஹெட்கள் முதல் பார்வையில் வேறுபட்டவை. மேலும் ஜோர்ஜ் சிடி என்ற இந்த மருத்துவர் ஒவ்வொரு அறிக்கையிலும் சந்தேக நபரின் அறிகுறிகளை மட்டுமே குறிப்பிட்டு அவர் விமான பயணத்திற்கு தகுதியற்றவர் என பரிந்துரைத்துள்ளார். சந்தேக நபர் விமானத்தில் பயணிக்க தகுதியற்றவர் என்று மருத்துவர் பரிந்துரைத்த போதிலும் சந்தேக நபர் இன்று இலங்கைக்கு திரும்புவதற்கான விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து பின்னர் அந்த டிக்கெட்டுகளை ரத்து செய்துள்ளார். இந்த உண்மைகளை கருத்தில் கொண்டு சந்தேக நபரின் மருத்துவ நிலை குறித்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதால் இது தொடர்பாக ஒரு உத்தரவை பிறப்பிக்குமாறு துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம நீதிமன்றத்தை கோரினார். இந்த நிலையில் பசில் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கை மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை பிடியாணை உத்தரவு பிறப்பிக்காமல் ஒத்திவைக்க மாத்தறை நீதவான் உத்தரவிட்டார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டிலிருந்து பருத்தித்துறை நோக்கி இன்று காலை ஆறு மணிக்கு புறப்பட்டு அரசு பேருந்து பழுதடைந்ததால் மாணவர்கள் உட்பட பயணிகள் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர்.
உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுடன் சென்ற குறித்த பேருந்து ஏழு மணி அளவில் நாகர்கோவில் பகுதியில் பழுதடைந்துள்ளது. இதனால் பரீட்சைக்கு செல்லும் மாணவர்கள், அரசு அதிகாரிகள், ஏனைய தொழில் துறைகளுக்கு செல்லும் அதிகாரிகள் உரிய நேரத்திற்கு செல்ல முடியாமல் இடைநடுவில் தவித்துள்ளனர். யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பயன்பாட்டில் இருக்கும் அரசு பேருந்துகள் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பழுதடைந்து வருவதால் உடனடியாக புதிய பேருந்தை தருமாறு மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்த போதும் மக்களின் கோரிக்கைக்கு இதுவரை உரியவர்கள் செவி சாய்க்கவில்லை என மக்களால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பழுதடைந்த அரச பேருந்துகளால் அவதிப்படும் வடமராட்சி கிழக்கு மக்களின் அவசர கோரிக்கைகளை சம்பந்தப்பட்டவர்கள் உடன் தீர்த்து தருமாறு வடமராட்சி கிழக்கு மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதட்டு திட்டத்தின் கீழ் கடத்தொழில் சமூகத்திற்காக அறிமுகப்படுத்தப்பட்டு புதிய ஓய்வூதிய திட்டம் இன்று முதல் அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வருகின்றது.
கொழும்பில் உள்ள தாமரை தடாகத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் தொடக்க விழா நடைபெற்றுள்ளது. கடற்றொழிலாளர்கள் அறுபது வயதை எட்டியதும் ஓய்வூதியத்தை பெறத் தொடங்குவார்கள். கடற்றொழிலாளர் குடும்பங்களின் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அரசாங்கத்தின் போகோசத் டடக் லக்சன ஜீவிதயக் கொள்கையின் கீழ் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு சபையின் தலைவர் பேமஸ்ரீ ஜெயசிங்கராட்சி தெரிவித்துள்ளார். ஓய்வூதியம் பெறும் பயனாளி மரணமடைந்தால் வாழ்க்கை துணைவருக்கு காப்பீட்டு பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும் என்றும் அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர்.
வரலாற்றில் முதல் முறையாக சுமார் முன்னூற்றி ஐம்பது மருந்துகளுக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் இருநூறு மருந்துகளுக்கான கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
நிகழ்வு ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போது சுகாதார அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமார் முன்னூற்று ஐம்பது மருந்து வகைகளுக்கான கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்க சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நாட்டு மருந்து விநியோகத்துறையில் இது புதிய புரட்சியாகும். எதிர்வரும் நாட்களில் மேலும் இருநூறு மருந்துகளுக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபைக்கு மருந்துகளுக்கான விலையை நிர்ணயிக்கும் அதிகாரம் உள்ளது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கு விசாரணை காரணமாக அவை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி தனியார் மருந்தகங்களில் மருந்து வகைகளை அதிக விலைக்கு விற்பனை செய்கின்றனர். ஆகையால் மருந்துகளுக்கான விலையை நிர்ணயிப்பதற்கான புதிய வர்த்தமானி அறிவிப்பு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. தற்போது மருந்துகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு விலை தொடர்பில் மருந்து இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தை நோய்கள், புற்றுநோய், நீரிழிவு நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான மருந்துகளுக்கு இவ்வாறு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றார்.
கொழும்பின் புறநகர் பகுதியான மகரகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கம்மான வீதியில் முச்சக்கர வண்டி ஒன்றினுள் காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் நபர் ஒருவரின் சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. கம்மான வீதி நான்காம் ஒழுங்கைக்கு அருகில் முச்சக்கர வண்டி ஒன்றினுள் நேற்றிரவு குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
கம்மான வீதி நான்காவது ஒழுங்கைக்கு அருகில் முச்சக்கர வண்டி ஒன்றினுள் நேற்றிரவு குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மகரகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே இச்சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் கல்கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் தொடர்பான நீதிவான் விசாரணை நடைபெறவுள்ளது. இச்சம்பவம் கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது தொடர்பில் மகரகம போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உட்பட இருபத்தி ஐந்து போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் போலீஸ் மா அதிபர் நேற்று முதல் இந்த இடமாற்றங்களை வழங்கியுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு நுரைச்சோலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக இருந்த ரவி பத்மகுமார் பத்தொன்பதாம் தேதி முதல் கம்பகா பிரிவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் அவருக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் குருநகர் கடலில் சிறுவன் ஒருவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
குருநகரை சேர்ந்த ஜோர்ஜ் ஸ்டீபன் மதிவாணன் என்று பதினேழு வயதான சிறுவனை இவ்வாறு உயிரிழந்தார். குருநகர் பகுதியில் கடலட்டி பண்ணையை பார்க்க நேற்றிரவு சென்ற சிறுவன் காணாமல் போயிருந்தார். சிறுவனை தேடி அப்பகுதி மக்கள் தேடுதலை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை குறித்த சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சிறுவன் படகிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. மேலதிக விசாரணையை யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு தம்பதியினர் மாத்தளை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மாத்தளை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மாத்தளை கிரிமெட்டியாவ பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மாத்தளை கிரிமெட்டியாவ பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி நான்கு வயதுடைய ஆணும் நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணும் ஆவர். சந்தேக நபர்களிடமிருந்து ஐந்து கிராம் அஞ்சூற்றி அறுபத்தி ஏழு மில்லி கிராம் கெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் போதைப்பொருள் விற்பனை மூலம் சம்பாதித்த பணத்தை பயன்படுத்தி மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான வீடொன்றை கட்டியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் கடந்த இருபதாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்களின் சொத்துக்களை முடக்க நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தளை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் வவுனியா செட்டிக்குளம், திருநாவற்குளம் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த ராமநாதன் பாலசிங்கம் அவர்கள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் காஞ்சிபுரம் மாதகலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா நடராசா அவர்கள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். திருகோணமலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த காளிராஜா கோமதியம்மா அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் நைனாதீவு நான்காம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொக்குவிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குகதாசன் அருட்குமரன் அவர்கள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.